வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம்புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு தொகுப்பு வரிசையில நம்ம பேச போகிறது சிம்ம ராசி. வருகின்ற ஆங்கில புத்தாண்டுல ரெண்டு பெரிய கிரக மாற்றங்கள் இருக்கு. ஒன்று சனிப்பெயர்ச்சி, இன்னொன்று குரு பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சரியாக மார்ச் ஆறாம் தேதி நடக்கவிருக்கிறது. திருநள்ளாறுல அன்னைக்கு தான் சனிப்பெயர்ச்சி. அதே மாதிரி ஜூன் ரெண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் பர்மனண்டா கடகராசிக்கு பெயர்ந்தெடுப்பார். இதுதான் இந்த ரெண்டு விஷயங்களும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய நம்மளுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் வீடு சிம்ம ராசி. சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட இந்த வீடு சிறப்பான ஒரு வீடு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சோதனையும் வேதனையும் அப்படிங்கிறது புதுசு இல்லை. பிறக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் முண்டி அடிச்சுட்டு ஜெயிக்கிற ஒரு ராசி. என்ன வேணா நீ அடி, எவ்வளவு வேணா கஷ்டப்படுத்து, மறுபடியும் ஜெயிச்சு காமிப்பேன் அப்படின்னு சொன்னா அவர் சிம்மம் தான். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கர்ஜிக்கக்கூடிய ராசி. பல தோல்விகளையும் பல அவமானங்களையும் சந்தித்து அதுக்கு மேல வெற்றி போட்டு சிம்மாசனத்தில் அமரக்கூடியது சிம்மம் மட்டும்தான். அந்த வகையில சிம்மராசிக்கு இந்த ஆண்டு சாதனைகளும் உண்டு, வேதனைகளும் உண்டு. ஆக ஒட்டுமொத்தத்தில் சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிக்சட் ப்ரிடிக்ஷன்ஸ் உள்ள ஒரு இயர் தான். இப்போ குரு ஜூன் ரெண்டுக்கு பிறகு, அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ந்த பிறகு அவர் உங்களோட நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த குரு பார்வை சிம்ம ராசியின் நான்காம் இடத்து மேல விழும்போது, ராசியுடைய நான்காம் இடத்துல விழும்போது பதவிகள்ல உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது ப்ரமோஷன், அதாவது with incentive, bonus, salary structure, சம்பளமே வந்து உயர்வாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அது நல்லது தானே அப்படின்னு நினைச்சோம்னா அந்த காலகட்டத்தில் அந்த நல்லதோட சேர்ந்து என்ன வருது அப்படின்னா, அந்த ப்ரமோஷனோட சேர்ந்து அதிக வேலைப்பால் பலுவும் வரும், வேலைப்பாடும் வரும். அப்போ என்ன ஆகுதுன்னா அது சுமையாகவும் மாறும். உடம்புல மனசுல ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படின்னா இது ப்ரமோஷன் வந்துருச்சேன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்லை இதுக்கு மேல தொல்லையும் பொறுப்பும் அதிகமாயிடுச்சேன்னு நினைச்சு கவலைப்படுறதா அப்படிங்கிறது நீங்க பார்க்குற பார்வையை பொறுத்து இருக்கு. எல்லாமே தற்காலிகம் தான். இந்த பிரச்சனை அத்தனையும் தற்காலிகம் தான். லாங் டேர்ம்ல நீண்ட தூர பயணத்துல உங்களுக்கு இதெல்லாம் நல்லதா மாறும். அது வரைக்கும் உங்களுடைய பொறுமை என்பது அவசியம். அதே மாதிரி குரு பார்வை உங்களுடைய ராசியின் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசி மேல விழுவதனால இந்த நேரம்தான் எங்கேயாவது இந்த ப்ரீ இஎம்ஐ கட்டுறது, சின்ன சின்ன கடன்களை வந்து கட்ட முடியும், முடிச்சிட முடியும்னா கண்ணுல கருப்பு ரிப்பனை கட்டிட்டு முடிச்சிருங்க.
இதை வந்து தொடர்ந்து பண்ணால் மிகப்பெரிய பிரச்சனை. இதுதான் சான்ஸ். ஜூன் ரெண்டுக்கு பிறகு தயவு கூர்ந்து சின்ன சின்ன கடன்கள் சின்ன சின்ன தொகையாக கொஞ்சம் கொஞ்சமா கட்டி முடிச்சிருங்க. கையில பைசா இருக்கேன்னு புதுசா ஏதாவது வாங்கலாமான்னு போகாதீங்க. அதெல்லாம் வேண்டி கேட்டுக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நம்மளை சுத்தி என்ன இருக்கு? விளம்பரங்கள் இருக்கு. நாம காசு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்மளை சுத்தி நகை, துணி, போனு, அந்த கன்சியூமர் டியூரபிள், எதை எது ஆளாள் நம்மளை வந்து என்ன அது பிச்சு பிச்சு திங்கிற மாதிரி நம்மளை சுத்தி விளம்பரங்கள் இருக்கு. அது அத்தனை விளம்பரங்களையும் நம்ம சபலப்படாம மனசை ஒருநிலைப்படுத்தி இதை தான் செய்யணும் லைஃப்ல, இந்த பாதையில தான் செலவழிக்கணும் அப்படின்னு நம்ம புத்தி நம்ம புத்தி என்ன பண்றாங்க, பிரெயினை வந்து வாஷ் பண்ணிடுறாங்க. எப்படி பண்றாங்க? கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. இது நீ வாங்கி தான் ஆகணும், இந்த படத்தை நீ இந்த இடத்துல போய் பார்த்து தான் ஆகணும், இந்த துணியை நீ வாங்கி தான் ஆகணும், இந்த ஷூவை நீ போட்டு தான் ஆகணும், இந்த ஹோட்டல்ல நீ சாப்பிட்டு தான் ஆகணும். இப்படி நம்மளை சுத்தி விளம்பரங்கள் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா தின்னுகிட்டே இருக்கு. இந்த விளம்பரங்கள்லேருந்து தப்பிச்சு நமக்கு எது தேவை, எது நீடு, வாண்ட் அப்படின்னா நமக்கு எல்லாமே வேணும் தான். ஆனா தேவை எது, அந்த வித்தியாசத்தை புரிந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்கே. ஆனா எல்லா நேரங்கள்லையும் எல்லா விஷயத்தையும் அனுபவிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுவே மிகப்பெரிய ஆபத்து. அனுபவிக்கிறதுங்கிறது வாழ்க்கையில இருபது சதவீதம் இருக்கணும். எண்பது சதவீதம் உழைப்பு, சிந்தனை, தெளிவான சிந்தனை, சாக்ரிஃபைஸு, ஆன்மீகம், பக்தி, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அனுபவிக்கணும், அது கொஞ்சம் அனுபவிச்சுக்கணும். எல்லாத்தையும் அனுபவிச்சா நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா நம்ம ஒடிஞ்சிருவோம். இதை நினைவுல வச்சு செயல்படணும். அடுத்து உங்களுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசி, இதுதான் மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு அஷ்டம சனி, மீனத்துல சனி வந்ததுனால அஷ்டம சனி. அதுல பாருங்க, ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு இந்த அஷ்டம சனியை குரு பகவான் பார்க்கிறார். ஒரு வருஷத்துக்கு குரு பகவான் பார்வையில இருக்கிறதுனால கரெக்டா உங்களுக்கு மார்ச் ஆறுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அஷ்டம சனியுடைய தாக்குதல் இருக்கும். ஜூன் ரெண்டுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு குரு பார்வை சனி மேல விழுகிறதுனால அந்த அஷ்டம சனி தாக்கம் என்பது இருக்காது. குரு பார்வை கோடி நன்மை. ஜூன் ரெண்டு, மார்ச் ஆறுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஜூன் ரெண்டுக்கு பிறகு உங்களுக்கு இந்த குரு பார்வை விழுகிறதுனால உங்களால உங்களை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாத்தையும் குரு காப்பாத்துவார். இது எப்படின்னா, ஒரு பிரச்சனை வரும், வந்து அதுல இருந்து நீங்க மீண்டு வருவீங்க. பிரச்சனையே வராம இருக்காது. அஷ்டம சனி தன்னுடைய கர்மாவை செய்வார், என்ன பிரச்சனையை தருவார். ஆனா அந்த பிரச்சனையை வந்து குரு பகவான் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வருவார். அந்த பிரச்சனையே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா அதுல ஒரு லாபம் வரா மாதிரியான அமைப்பை குரு பகவான் ஏத்தி தருவார். எப்படின்னா, ஒரு வண்டியை ஓட்டிட்டே போறீங்க, உங்க வண்டி இன்னொரு வண்டி மேல சரியா வராசிருச்சு, ஒரு தகராறு நடக்குது. பார்த்தீங்கன்னா அந்த எதிர்க்க வந்த வண்டி நபர் பெரிய ஒரு தொழிலதிபர், உங்களுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்து, இது ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்படியா நீங்க இந்த வேலை செய்றீங்களா அப்படின்னு அந்த விஷயமே நெகட்டிவான விஷயம் பாசிட்டிவா மாறக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதுதான் விபரீத ராஜயோகம். அதே மாதிரி கடனை வந்து அடைக்கிற நேரம் இது, கடன் எடுக்கிற நேரம் இல்லை. இது நல்ல கவனத்துல நீங்க வச்சுக்கணும். சனியுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கும். வெளியில தேவையில்லாம சுத்துறது, தேவையில்லாதவங்கள்ட்ட தேவையில்லாத விஷயங்களை போன்ல பேசிட்டே இருக்கிறது. இந்த போன்ல நம்ம நிறைய நேரம் பேசுறவங்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சிஇஓவாவோ பிஸ்னஸ் பீப்புளாவோ இருக்கவே மாட்டாங்க. மிகப்பெரிய வியாபாரத்தை செய்யக்கூடியவர்கள், மிகப்பெரிய சாதனை புரியக்கூடிய சினிமா தொழிலில் இருப்பவர்கள், மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள், இவங்களோட ஃபோன் கான்வர்சேஷன்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்காது. இந்த ஒண்ணுமே இல்லாம வெட்டியா தெரிகிறவங்களோட ஃபோன் கான்வர்சேஷனை பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது நிமிஷம், முன்னூத்தி ஐம்பது நிமிஷம் என்னடா பேசணும்னு கேட்டீங்கன்னா எதுவுமே தெரியாது. இதுவே அடையாளம். அதனால பேச்சை குறைச்சு செயலை அதிகப்படுத்த வேண்டிய நேரம் அஷ்டம சனி காலகட்டம். இந்த உறவுகள் பத்தி, திருமணம் பத்தி இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி காலகட்டத்துல கண்டிப்பா காதலை வந்து திருமணமா மாத்தக்கூடிய வேலைகள்லாம் செய்வார். அதுல சண்டைகளை உருவாக்குவார். அதுலதானே நமக்கு இழப்புகள்லாம் வரும். நம்ம அப்பா அம்மா அவமானப்படுறது, அவங்க அப்பா அம்மா அவமானப்படுறது, ரெண்டு பக்கமும் சண்டை பண்றது, இதெல்லாம் நடக்கும். இது காதல் திருமணமா மாறும். இங்கே தான் கவனமாக இருக்கணும். அதிகப்படியா வார்த்தையை விடுறது, அதிகப்படியா வந்து கோவப்படுறது, இதெல்லாம் எதிர்மறையான விளைவுகளை கொண்டு வரும். எந்த நிலையிலும் நம்முடைய கண்ட்ரோல், நம்மளுடைய சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு நம்ம கிட்ட இருந்தால் எந்த பிரச்சனையும் வரும், தாக்கும் நம்மளை. ஆனா கொஞ்ச காலத்துல அதுவே விலகிடும். நாம குதிச்சு கலாட்டாலாம் பண்ணோம்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு நமக்கு வந்துட்டே இருக்கும். சொல்லிட்டே இருப்பாங்க, நீ இப்படி பேசின இந்த சந்தர்ப்பத்துல, அது எதிராளியும் மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி காதல்ல கூட நிறைய பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், திருமண வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள்லாம் வருவதை எதிர்பார்த்து தான் ஆகணும். பொதுவா ஆண் சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல தான் ஒழுக்க கேடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போதை பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்களுடன் ரொம்ப சேருவது, இங்கதான் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் உயிரை சுவைக்கும் பொய்யில்லை, இதில் இன்பம் என்பது இழுக்காகும், நீ குளித்தால் கங்கை அழுக்காகும் அப்படிங்கிற வரிகள் நம்ம தலைவருடைய பாடல்ல வரக்கூடிய வரிகள். அதனால நம்ம வந்து எப்பவுமே போதை பழக்க வழக்கங்கள் எப்படி ஆரம்பிக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே, இது ஒரே ஒரு இது ஒரே ஒரு கிளாஸ் நான் குடிக்கிறேன், இந்த ஒரே ஒரு தடவை புகை பிடிக்கிறேன், அப்படிதான் ஆரம்பிக்கும். இந்த ஒரே ஒரு தடவை தான் இந்த தவறான பெண் சமாச்சாரம் அப்படின்னு ஆரம்பிச்சது எங்க சுடுகாடு வரைக்கும் நம்மளை தொடர்ந்து வருது. நம்ம வாழ்க்கையவே அழிச்சிடுது. பல பேர் இளம் வயதில் மரணிக்க காரணமாக இந்த குடிப்பழக்கம் இருக்கிறது. அந்த குடும்பங்கள் இரத்த கண்ணீர் வடித்து தத்தளிக்கின்றன. இதெல்லாம் நம்ம பார்க்க தான் செய்யறோம். இதை பொறுப்பான ஆண்கள், பொதுவா ஆண்கள் அதிகமாக இந்த குடிப்பழக்கம் இருப்பதனால அவங்க ஆண் சிம்மராசிகள் போதை பழக்க வழக்கங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தள்ளி நில்லுங்க. உயிரே போனாலும் மனக்குழப்பம், டென்ஷன், ஸ்ட்ரெஸ், மூளை வெடிச்சிடும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. என்ன வெடிச்சாலும் பரவாயில்ல, கோவிலுக்கு போய் தியானம் பண்ணுங்க, நாலு பேருக்கு நல்லதை செய்யுங்க, உங்க ஸ்ட்ரெஸ் குறையும்.
புரியுதுங்களா? நான் வந்து வாழ்க்கையை ஜாலியா இருக்கணும், என்ஜாய் பண்ண போறேன்னு நினைச்சீங்கன்னா அப்ப ஜாலியா இருக்கும், அதுக்கப்புறம் காலியா இருக்கும். இதை நீங்க கவனமா வச்சுக்கோங்க. ராகு பெயர்ச்சி வேற இந்த வரக்கின்ற ஆங்கில புத்தாண்டோட இறுதியில வர்றதுனால இந்த சனி இப்ப ராகுடைய தாக்குதல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ராகு வந்து சிம்மத்துக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பவுமே நீங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு செயல்படணும். சிவன் வழிபாடு தான் முக்கியம் உங்களுக்கு. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவன் வழிபாடு, சிவ ஆலயங்கள்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, அதே மாதிரி தான தர்மங்கள். சிவபெருமானுக்கு பிடிச்சது, சனீஸ்வரனுக்கு பிடிச்சது, தர்ம காரகனுக்கு பிடிச்சது தர்மங்கள். அந்த தர்மம் உங்களால் முடிஞ்ச உதவி, நாலு உணவு பொட்டலம் கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. இந்த தேவையில்லாத குடிப்பழக்கம் எவ்வளவோ செலவழிக்கிறீங்க. ஒரு நாலு பேருக்கு ஒரு சாப்பாட்டுக்கு உதவி பண்ணா தப்பா ஐயா? அதை பண்ணுங்க. நிறைய நீங்க தான தர்மங்கள் உங்களுடைய நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அனுபவிக்கிற அதே நேரத்துல ஒரு அதுல இருந்து ஒரு நூறு ரூபாயில முப்பது ரூபாய் நல்லது செய்யுங்களேன். எழுபது ரூபாய் நீங்க என்ன விருப்பமோ செய்யுங்க. இதை செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்க வாழ்க்கையில எவ்வளவு மாற்றங்கள் வருது, எவ்வளவு சந்தோஷம் உள்ளுணர்வு வருதுன்றதை நீங்க பாருங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சு அவங்க அதுல பயனடைஞ்சு சிரிக்கும் போது, அதை பார்க்கும் போது அந்த சிரிப்புல கண்டிப்பா நம்ம கடவுளை பார்க்க முடியும். இது சத்தியம். ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்கள் ஒரு நாக பிம்பத்தை வீட்டுல வச்சு பூஜை பண்றது இந்த ஆண்டு ரொம்ப நல்ல பலனை தரும். சிவனுக்கு அபிஷேகம் செய்வது, பால் அபிஷேகம் செய்வது, முடிந்தால் திருநாகேஸ்வரம் சென்று அங்க கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதெல்லாம் நல்ல பலனை தரும். முக்கியமா அஷ்டமசனி காலகட்டத்தில் சிம்மராசி என்பர்கள் தினமும் தியானம் செய்தல் வேண்டும். கண்டிப்பாக தியானம் செய்ய வேண்டும். மனதை வந்து ரொம்ப லயிச்சு ஒருநிலைப்படுத்தி தியான பழக்கத்தில் ஈடுபடு. இந்த தியானமே உங்களை எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றும். இந்த தியானத்துடைய சக்தி செய்ய செய்ய தான். ஒரு தொண்ணூறு நாள் தியானம் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையுடைய பாதையே வேற மாதிரி இருக்கும். என்ன மந்திரத்தை சொல்லி தியானம் செய்வது? ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நம சிவாய. இது நீங்க பெருமாள் பக்தராக இருந்தாக ஓம் நமோ நாராயணாய, சிவபக்தனாக இருந்தாக ஓம் நம சிவாய. இதை செய்யுங்க போதும். பெரிய மந்திரங்கள் தெரியணுன்ற அவசியம் இல்லை. தெய்வத்தை உணரத்துக்கு நம்ம பக்தி தான் தேவையே தவிர மந்திரங்கள் அடுத்தபடி. நம்ம உண்மையான பக்தி இருந்தா கண்ணப்ப நாயனார் கூட அறுபத்தி மூணு நாயன்மார்களை ஒருத்தர் ஆனார். அந்த மாதிரி ஆக முடியும். உண்மையான பக்தியை மட்டும்தான் கடவுள் ஏத்துக்கிறார். இப்போ ஒட்டுமொத்த பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் வேலைகள்ல புதிய ப பலன்கள், அதாவது புதிய பொறுப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள், பெரிய பொறுப்புகள், இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது வருமானம் அதிகமாக வருவது உண்டு. ஆனா சேமிப்பு என்பது குறையும், செலவுகள் அதிகமாகும். குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பொறுமைகள் இருக்க வேண்டும். அதே மாதிரி பொறுப்புகள் நிறைய சேரும். பொறுப்புகளோடு சில சிரமங்களும் வரும், வந்தாலும் பொறுத்து இருக்க வேண்டும். திருமணம், உறவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல சோதனையான காலகட்டங்கள். எளிமையா பொறுமையா கடமையை செஞ்சா உங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அது மாதிரி உறவுகள்லையும் அதே மாதிரி தான். கல்வி அந்த மாதிரி விஷயங்கள்ல மேன்மை காணப்படும். நிறைய சிறந்த கல்வி, பிடிச்ச கல்வியை பிடிச்ச இடத்துல படிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சோர்வா இருக்கும், மனசும் சரி உடம்பும் சரி. ஆன்மீகத்துல பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை ஈஸ்வர பகவானை வழிபட வழிபட உங்களுடைய சக்தி என்னன்னு உங்களுக்கே தெரிய வரும். ஒட்டு மொத்தத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிம்மராசிக்கு முதல்ல சோதனை, பிறகு சாதனை.
சோதனையை சந்திச்சாதான் ஏன் சாதனை, அது இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. யார் வந்து கஷ்டப்படுறானோ அவனால தான் வந்து மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்க முடியுது. அதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக சிம்மராசி சாதனைக்கு பெயர் போன உங்களுக்கு இது சொல்லி புரியணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். அப்ப சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டு அற்புதமான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி அமைகிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து வரும் காணொலியில் வேறொரு சந்தர்ப்பத்தில் மறுபடி என் அருமை சிம்மராசி நேயர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.